ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரீசெண்ட் டைம்ஸாக ஜீ தமிழில் ஒன் ஆஃப் my favourite சீரியலாக அந்த லிஸ்ட்டில் இருந்துட்டு இருக்கு கெட்டி மேளம் சீரியல். ஒன் ஹவர் போனாலுமே வந்து ரொம்பவே போர் அடிக்காமல் அழகாக ஃபாஸ்டான ஸ்க்ரீன் பிளேவோடையும் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி லைனோடவும் ட்ராக் பண்ணாமல் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தினால தான் கெட்டி மேளம் நல்ல டிஆர்பியுமே வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ, கெட்டி மேளம் சீரியலை பொறுத்த வரைக்கும் ஆஹ், எப்படி சொல்றது, இவங்களுக்கு இவங்க தான் பேர் அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயம் தான். சிப்பு அண்ட் சாயா சிங், விராட் அண்ட் சௌந்தர்யா தான் சேர போறாங்க. நடுவில் கவின்னு நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. Because அவர் ரொம்பவே நொறுங்கி போயிட்டாரு. ஏன்னா அஞ்சலிக்கும் மகேஷ்க்கும் தான் மேரேஜ் ஆக போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சு. இன்னொரு சைடு வெற்றி வந்து எப்படியாவது துளசியை வந்து லவ் பண்ண வச்சிடணும்னு அவங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காரு. ஐயா, ரீசெண்ட் ப்ரோமோலையும் பார்க்கும்போது தியா வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிடுறாங்க. வெற்றி வந்து கால் பண்ணி துளசி கிட்ட பேசுறாரு, துளசினே தெரியாம. ஸோ தியா பாப்பாவை அவங்க வீட்டில் போய் சேர்க்கும் போது தான் தெரிய போகுது அவங்க அம்மா ஆல்ரெடி ஒரு கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்க டாட்டர் தான் துளசி அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் அதே வீட்டில் தான் அவங்க அக்காவுமே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்ற எல்லா உண்மைகளும் இனிமேல் தெரிய வரப்போகுது. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, மகேஷ்க்கும் அஞ்சலிக்கும் மேரேஜ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி. பட் ஃபைனலி மேரேஜ் ஆகிடுச்சு. ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஃபேமிலி பிக்சருமே வந்து ஷேர் ஆகியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் முக்கியமான விஷயம், மகேஷ்க்கும் அஞ்சலிக்கும் கல்யாணமே முடிஞ்சு கழுத்துல தாலியுமே கட்டி வச்சிருக்காரு. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி இருக்கார் இல்லையா, அவர் வந்து துளசியை இப்படி எட்டி பாக்குறாரு. துளசி வந்து ஒரு மாதிரி அவரை பாக்குறாங்க. அவர் எப்படி வந்து இந்த மேரேஜ்ல ஜாயின் ஆனாருன்னு தெரியல. ஒருவேளை அக்கா இருக்கிறதையும் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் கண்டிப்பா அவங்க அப்பாவுக்கு தெரியாம தான் வந்திருப்பாரு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு ஃபேமிலி உங்க ஃபேமிலி. ஸோ அவங்களுடைய, அதாவது ஹீரோயினுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டாரு சிப்பு. அதனால மேபி அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க, என்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் கண்டிப்பா வந்துடணும்னு சொல்லி. அதனாலே அவர் போயிட்டு மேரேஜை ஜாயின் பண்ணிட்டாரு போல. அது மட்டும் இல்லாம அங்க வந்து அவருடைய லவ்வரும் இருக்காங்க. ஸோ லவ் பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் போய் ஜாயின் ஆகியிருக்காரு. அவருமே பார்க்க மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்காரு. அடுத்த கல்யாணமும் சீக்கிரம் வருமா எப்போ வரும்னு தெரியல. எனவே ஸ்டோரி இதே மாதிரியே போச்சுன்னா ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாம சுமூகமா முடிஞ்சிருச்சு போல மகேஷ் அண்ட் துளசியோட மேரேஜ். பட் அப்படி சுமூகமா முடிஞ்சா கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஏதாவது விஷயம் இருக்கும் இல்லையா. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க அந்த மகேஷ் கேரக்டர் வந்து சைக்கோ மாதிரி ஒரு பிஹேவியர் இருக்கும் அப்படின்னு, அதாவது ஒரிஜினல் வெர்ஷன்ல அப்படிதான் கொண்டு போவாங்கன்னு சொல்லி. தமிழ் வெர்ஷன்ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க நானுமே உங்களை மாதிரி எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யாராவது கெட்டி மேளம் ரெகுலராக பார்க்குறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.